பிப்ரவரி 6, 2025 வியாழக்கிழமை ராசிபலன். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நாளாக அமையும். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவை சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். ஆனால் முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக யோசிக்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலதிகாரர்கள் உங்கள் முயற்சியை பாராட்டுவர். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் மிகச்சிறந்த ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் புதிய வளர்ச்சி காணலாம். ஆனால் பெரிய முடிவுகளை எடுக்கும் முன் ஆலோசனை பெறுவது நல்லது. தொழிலில் ஏற்படும் சவால்களை தைரியமாக எதிர்கொள்வது முக்கியம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நன்றாக இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். நல்ல முதலீடுகள் எதிர்கால நிதி நிலையை வலுப்படுத்தும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். சிறிய சேமிப்புகள் கூட உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை வழங்கும். முதலீடுகளை பரிசோதித்து செய்யவும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறந்த உறவு காணப்படும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றை அமைதியாக பேசினால் தீர்க்கலாம். மன அழுத்தத்தை தவிர்த்து நேர்மறை அணுகுமுறையை கையாளுங்கள். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். நீராக குடிக்கவும். இது உடல் மற்றும் மன நலத்திற்கும் சிறப்பாக இருக்கும். பரிகாரம். சந்திர பகவானை வழிபடுங்கள். மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். ஆரோக்கியம் மேம்படும். ஓம் சோமாய நம என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றியை நோக்கிச் செல்லுங்கள்.